Hi kids, இன்னைக்கு கிச்சன்ல காஃபியும் டீயும் சண்டை போடுறாங்க. காஃபி சொல்றான் நான் தான் கிங்குன்னு, டீ சொல்றான் நான் தான் பெஸ்ட்னு. ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்க பாப்போமா?
ஹேய் டீ, மார்னிங்ல எல்லாரையும் எழுப்புறது நான் தான்.
<laughs> காஃபி, நீ எழுப்புவ, ஆனா காம் பண்றது நான் தான்.
ஒரு சிப்பு குடிச்சா போதும், brain on, energy full.
Too much காஃபினா heart beat fast. Relax பண்ண நான் தான் பெஸ்ட்.
ரிலாக்ஸ் வேண்டாண்டா, எக்ஸாம், கோடிங், ஆஃபீஸ் எல்லா இடத்துலயும் நான் தான்டா.
லேட் நைட்டுக்கு நீ ஓகே, ஆனா ஸ்லீப் போச்சுன்னா ப்ராப்ளம்டா.
ப்ராப்ளமா? காஃபி குடிச்சா தூக்கம் ஓடும், நல்லா படிக்கலாம் எக்ஸாம்க்கு.
போடா காஃபி, டெய்லி ட்ரிங்க்குக்கு நான் தான்டா சேஃப்.
சேஃபா? போடா, கேஃபேல ஹீரோ நான். லாட்டே, கேப்பச்சீனோ என்ன டேஸ்ட்!
ஹீரோலாம் ஓகே தான், ஆனா ஃபேமிலியோட ஈவினிங் டீ தான்டா கோல்ட்.
டேய் டீ, மார்னிங் ஹீரோ நான்னு ஒத்துக்கோ.
டே காஃபி, ஈவினிங் கிங் நான்னு நீ ஒத்துக்கோ.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்னதான் டிபெண்ட் பண்றாங்க?
கிட்ஸ், பேரண்ட்ஸ், பாட்டி எல்லாரும் என்னதான் குடிக்கிறாங்க.
ஸ்பீட் வேணும்னா காஃபி தான்டா.
பீஸ் வேணும்னா டீ தான்டா.
அப்போ யாரு பெஸ்ட் சொல்லுடா.
சிச்சுவேஷன் டிசைட் பண்ணும். மார்னிங்க்கு காஃபி, ஈவினிங்க்கு டீ.
ஹே குட்டீஸ், உங்களுக்கு எது பிடிக்கும்? காஃபியா டீயா? கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for watching. Don't forget to like, share and subscribe for more fun.